நெல்லையில் நான்காம் தேதி நீட் தேர்வை ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் எழுதுகின்றனர். தேர்வர்களுக்காக முப்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட படிப்புகளில் சேருவதற்கு மத்திய அரசு சார்பில் நீட் தகுதி தேர்வு நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த கல்வியாண்டுக்கான நீட் தேர்வு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை தேர்வு நடைபெறுகிறது. நெல்லை மாவட்டத்தில் மொத்தம் பதிமூன்று மையங்களில் நீட் தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வில் கலந்து கொள்ள ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இத்தேர்வில் பங்கேற்பதற்காக மையங்களில் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கின்றது. தேர்வெழுத செல்லும் மாணவ மாணவிகள் சிரமமின்றி தேர்வு மையங்களை சென்றடைய Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகத்தின் நெல்லை மண்டலம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பல்வேறு வழித்தடங்களில் மொத்தம் முப்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும், தேர்வு நடைபெறும் அனைத்து தேர்வு மையங்களுக்கும் தேர்வு தொடங்கும் மற்றும் முடிவடையும் நேரங்களில் இந்த பேருந்துகள் மாணவ மாணவிகள் சிரமமின்றி சென்று வர இயக்கப்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.